அன்பு மாணவ செல்வங்களே, வணக்கம். நம்ம இன்றைக்கி குறள் வெண்பாவை அசை பிரித்து படிக்க போகிறோம். குறள் வெண்பா இரண்டு அடிகளில் அமைந்தது தான் குறள் வெண்பா. இதில் 7 சீர்கள், முதல் அடியில் 4ம் இரண்டாம் அடியில் 3 சீர்களும் கொண்டது. இதுதான் குறள். நம்ம திருக்குறள் படிக்கிறோம் இல்லையா? முதல் அடியில் 4 சீர், இரண்டாம் அடியில் 3 சீர் இருக்குது. இந்த சீர்களை அவற்றில் உள்ள அசைகளின் அடிப்படையில் பிரிப்பது தான் அலகீட்டு வாய்ப்பாடாகும். ஒவ்வொரு சீரையும் அதனுடைய அசைகளின் அடிப்படையில் பிரிப்பது அலகீட்டு வாய்ப்பாடு. நம்ம அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த திருக்குறளை நம்ம இன்னைக்கு அசை பிரித்து படிக்க போகிறோம். இப்போ ஈற்று சீரில் வருவது ஓரசை சீர். ஈற்று சீர் ஓரசை சீராக தான் இருக்கும். இந்த நேர், இது நாள், நிறை மலர், நேர்பு காசு, நிறைவு பிறப்பு. இதுதான் இந்த ஈற்றடியில் வர்றது. இப்போ ஈரசை சீர். ஈரசை சீர் நேர் நேர், இது தேமா. நிறை நேர் புளிமா. நிறை நிறை கருவிளம். நேர் நிறை கூவிளம். இது எல்லாமே ஈரசை சீர். நம்ம அடுத்தது பார்ப்போம். மூவசை சீர். மூவசை சீர் காய்ச்சீர். இதில் நேர் நேர் நேர், இது தேமாங்காய். நிறை நேர் நேர் புளிமாங்காய். நிறை நிறை நேர் கருவிலங்காய். நேர் நிறை நேர் கூவிலங்காய். இதை பயன்படுத்தி தான் நம்ம வாய்ப்பாடை அழகிடலாம். இப்போ குறளை பிரித்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ அகர அகர இருக்கு இல்லையா, இதில் அ க, இது குறில், இரு குறில் இணைந்து இருக்கு இல்லையா, இரு குறில் இணைந்து இருக்குது, இது நிறையசை. இப்போ இதில் ஒரு குறில் தனித்து இருக்குது, இது நேரசை. இது நிறையசை, இது நேரசை. இங்கே பாருங்கள், முதல, இங்கே இரு குறில், இரு குறில் இணைந்து இருக்குது, இது நிறையசை. இந்த ஒரு குறில் லா தனித்து இருக்குது, இது நேரசை. எழுத்தெல்லாம், இங்கே இரு குறில் ஒற்றுடன் இருக்குது, இரு குறில் ஒற்றுடன் இணைந்திருக்கு, இது நிறையசை. இங்கே ஒரு குறில் ஒற்று இருக்குது, இது நேரசை. இது ஒரு நெடில் எழுத்து, லா நெடில் ஒரு ஒற்று, நெடிலும் ஒற்றும், இது நேரசை. ஆதி, ஆதி இது ஆ, இது நேரசை, இது நெடில் எழுத்து, ஒரு நெடில் நேரசை. தி ஒரு குறில், இது நேரசை. பகவன், ப க இது இரு குறில் தனி, இரு குறில் இணைந்திருக்கு. இது வந்து நிறையசை. இங்கே ஒரு குறிலும் ஒற்றும் இருக்குது. இது வந்து நேரசை. முதற்றே இங்கே இரு குறிலும் ஒற்று இருக்குது. இரு குறில் ஒற்று, இது நிறையசை. இங்கே முதற்றே ட்ரே இது வந்து நெடில், நெடில் தனித்து இருக்குது. இது நேரசை. உலகே, உலகு இங்கே இரு குறில் இருக்குது. இது நிறையசை. இங்கே ஒரு குறில் எழுத்து இருக்குது, நேரசை. கு உலகு.
உள என்பதை நிறையசையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு உலகு என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம் என்பதால் கு என்னும் எழுத்தை கணக்கில் கொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். இப்படித்தான் நாம் ஒவ்வொரு திருக்குறளையும் அசை பிரித்து பார்க்க வேண்டும். நாம் அடுத்த வகுப்பில் அடுத்த திருக்குறளை அசை பிரித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.